வணக்கம், நான் உங்கள் குமுதம். வாங்க, இன்றைக்கி இந்த மாதிரி அருமையான குழிப்பணியாரம் வீட்டிலேயே எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு வாணலி அடுப்பில் வச்சுருக்கிறேங்க. பாருங்கள், சின்ன ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 10 ஸ்பூனுக்கு பக்கமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க. நல்லெண்ணெய் தான் விடுறேன். கொஞ்சம் எண்ணெய் குழிப்பணியாரத்துக்கு நிறைய இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். எண்ணெய் விட்டுட்டு கடுகு சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம், வாயில் வந்து ஆகப்படுற மாதிரி. நல்லா கடுகு பொரிஞ்சு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடலைப்பருப்பு சேர்த்தாச்சுங்க. உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். அடுப்பை குறைச்ச தீயில வச்சு நல்லா வறுத்து விட்டுக்கலாங்க. அதை சட்டி கனமான சட்டி, அதனால் அடுப்பு வேகமாக வச்சோம்னா கருகி போயிடும். நீங்கள் மெலிசான சட்டியாக இருந்தாலுமே அடுப்பு வேகமாக வச்சிங்கன்னா கருகிரும். இந்த மாதிரி முதல்ல தாளிக்கும் போது அடுப்பை குறைச்சி வச்சுக்கலாங்க. நல்லா வறுபட்டு வரட்டும் அப்படின்னு அதுலேயே கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கிறேங்க. நல்லா ஒரு ஸ்பூனுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம எண்ணெய்லாம் கொஞ்சம் சேர்த்தி போட்டுறோம், அதனால் கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. பாருங்கள், நான் கொஞ்சம் சேர்த்தியே ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
இப்போ நான் வரமிளகா நான் வெட்டி வச்சுருக்கேங்க, கிள்ளி வச்சுருக்கிறேன். அதை இது கூடயே போட்டு நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. ஒரு 10 மிளகாய்க்கு வச்சுருக்கேங்க. இது கொஞ்சம் காரம் அதிகமான மிளகாய் தான். கொஞ்சம் குழிப்பணியாரத்துக்கு காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். பாருங்கள், சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்குறேங்க. சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய போடணுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நீங்கள் எந்த வெங்காயம் இருக்கோ அதை போட்டுக்கலாங்க. சின்ன வெங்காயம்னா கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நான் ஒரு ஸ்பூனுக்கு டீ ஸ்பூனுக்கு பெருங்காயம் போட்டுக்கிறேங்க. தேவையான அளவு நீங்கள் போட்டுக்குங்க. எல்லாத்தையும் நல்லா வணக்கி விடலாங்க. ரொம்ப வணங்கணும்னு இல்லை, கொஞ்சம் வணங்கினா போதும். ரொம்ப ப்ரௌன் கலர் வரணும் அப்படின்னு இல்லைங்க. ரொம்ப ப்ரௌன் ஆகிட்டா வெங்காயம் எல்லாம் வற்றி போயிடும், நல்லா இருக்காது. இது எல்லாத்தையும் சூட்டோடையே நம்ம ஏற்கனவே மாவு வீடியோ போட்டிருக்குறோங்க, எப்படி இட்லிக்கு மாவு ஆட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாவு தாங்க, அதே அளவு எடுத்து ஆட்டின மாவு தான். அந்த மாவு கூட சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் எல்லாம் பாருங்கள், ஓரளவுக்கு தான் வணங்கி இருக்குது. ரொம்ப வணக்கக்கூடாது, வெங்காயத்தோட டேஸ்ட்டு போயிருங்க. பாருங்கள், அதுலேயே உங்களுக்கு வேணுங்கிற அளவுக்கு கொத்தமல்லி தழை போட்டுக்கலாங்க. நல்லா ஒரு கை சின்ன சின்ன குட்டியாக நறுக்கி போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது இந்த வெங்காயத்துக்கு கருவேப்பிலை கொத்தமல்லி தழைக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. நம்ம மாவுக்கு மட்டும்தான் உப்பு போட்டிருக்கிறோம், மாவுலேயும் கூட கொஞ்சம் கம்மியாக தான் உப்பு இருக்கும். இப்போ வெங்காயம் வணக்கணும் இல்லையா, அதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு எல்லாத்தையும் கலந்துட்டு அதை அப்படியே ஒரு மணி நேரம் விட்டுறலாங்க. அந்த வெங்காயம் மாவு இதெல்லாம் நல்லா ஊறி வரணுங்க. நல்லா ஒரு மணி நேரம் ஊறிச்சுனா தான் குழிப்பணியாரம் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஊற விட்டுட்டு இப்போ ஒரு குழிப்பணியார கல்லை நான் அடுப்பில் வச்சுருக்கிறேங்க. அதில் எல்லா குழிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கிறேங்க. ஒவ்வொரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு, எண்ணெய் சட்டி நல்லா காஞ்சிருச்சுங்க. அதனால் அரை அரை கரண்டிக்கு ஊற்றிக்கலாங்க. ரொம்ப வழிய வழியாக ஊற்ற வேண்டாம். நான் கொஞ்சம் சேர்த்தி தான் ஊற்றுறேன். கொஞ்சம் இப்போ தான் செய்கிறோம் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் அரை அரை குழிக்கு ஊற்றிக்கலாங்க. ஏன்னா டக்குன்னு கருகி போயிடும். இது ரொம்ப பழைய கல்லுங்க. கிட்டத்தட்ட ஒரு 75 வருஷம் ஆச்சு இந்த கல். எங்கள் வீட்டில் ஊற்றிக்கிட்டு இருக்கிறாங்க, இதுலேயே குழிப்பணியாரம் ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. நான் நான்ஸ்டிக்கும் வச்சுருக்கேன், இரும்பு கல் எல்லாமே எடுத்து பார்த்துட்டேங்க. அதெல்லாம் பிடிக்கல எனக்கு. நான் திரும்ப இதே கல்லில் தான் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இது எங்கள் மாமியாரோட கல்லுங்க. திரும்பவும் நான் இதே கல்லில் ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன். இதில் ஊற்றினோம்னா குழிப்பணியாரம் டேஸ்ட்டு சூப்பராக வருங்க. ரெண்டாவது ஊற்றினோன்னே திருப்பி விட்டுறலாங்க. ஒரு அடசு ரெண்டு அடசு எடுக்கிற வரலும் தாங்க கொஞ்சம் லேட்டாகும். அப்புறம் வீட்டில் எத்தனை பேர் இருந்தாலும் சரி டக்கு டக்கு டக்குன்னு ஊற்றி கொடுத்துக்கிட்டே இருக்கலாங்க.
குழிப்பணியாரம் ஊற்றுற அலுப்பே தெரியாது நமக்கு. அதனால் நான் இந்த கல் வச்சுருக்கிறேங்க. நீங்கள் எந்த கல் வீட்டில் வச்சுருக்கீங்களோ அதை வச்சு ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், நடுவில் இருக்கிறது கொஞ்சம் சீக்கிரம் கருக ஆரம்பிக்கும். ஏன்னா முதல்லலாம் விறகடுப்பு அப்படின்னால எல்லா பக்கமும் எரிஞ்சு வரும், தீ அனல் இருக்கும். இப்போ நம்ம கேஸுங்கிறதுனால நடுவில் இருக்கிறது கொஞ்சம் கருக ஆரம்பிச்சிரும்னு சொல்லிட்டு எந்த பக்கம் கொஞ்சம் வேகாமல் இருக்குதோ அதை இந்த பக்கம் மாற்றி போட்டுட்டு நல்லா வெந்ததை எடுத்து நடுவில், வேகாததை எடுத்து நடுவில் போட்டுடலாங்க. திரும்பவும் ஒரு இடத்து நான் ஊற்றுறேங்க. எல்லாத்துக்கும் ஒவ்வொரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் குழிப்பணியாரத்துக்கு எண்ணெய் நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா குறைச்சி வச்சு வேக வச்சோம்னா அருமையான கலர் வருங்க. இதே மாதிரி கலரும் டேஸ்ட்டும் சூப்பராக வரும். பாருங்கள், இந்த மாதிரி திருப்பி எடுத்துக்கலாங்க. இந்த குழிப்பணியாரத்துக்கு நம்ம ரோடு கடை தண்ணி சட்னி சூப்பராக இருக்குங்க. தக்காளி சட்னி சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி தக்காளி சட்னி தான் அரைச்சேன். அந்த தக்காளி சட்னி வீடியோ இன்னொரு இதில் பார்க்கலாங்க. இது கூடயே வந்தால் வீடியோ ரொம்ப பெருசாகிடும். அதோட நாட்டு சர்க்கரை வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். நாட்டு சர்க்கரை டேஸ்ட் யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் இப்போ சைட்லெல்லாம் ஊற்றிக்கிறேன். நடுவில் கடைசியாக தான் ஊற்றுறேன். ஏன்னா நடுவில் ரொம்ப இதை சூடாக இருக்கும். ரொம்ப நேரம் கல்லை சும்மா வெறும் கல்லை காய விட்டோம்னாலும் கல் வெடித்து போயிருங்க. அதையும் பார்த்துக்கணும். ரெண்டாவது சூட்டோட கல்லை எடுத்து தண்ணியில் போட்டோம்னாலும் வெடித்து போயிருங்க. இந்த மாதிரி குழிப்பணியார கல்லெல்லாம் அடிக்கடி தேய்ச்சி கழுவக்கூடாதுங்க. நம்ம இதெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு லேசாக கழுவி எடுத்துக்கிட்டு மேலே ஒரு துணி இல்லைன்னா ஏதாவது ஒரு கவர் மாதிரி போட்டு கட்டி வச்சிடலாங்க. அடுத்த தடவை யூஸ் பண்ண வசதியாக இருக்கும். நம்ம அப்படியே திறந்து போட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் குப்பைப்பட்டு மறுபடியும் அடுத்த தடவை விளக்கிட்டு யூஸ் பண்ணோம்னா குழிப்பணியாரம் வராதுங்க. அதனால் தோசைக்கல்லாகட்டும் இதாகட்டும் ஏதாவது ஒரு மேலே இதை போட்டு கவர் போட்டு இல்லைன்னா துணி போட்டு கட்டி வச்சிடலாங்க. பாத்திர கடையில் கொடுக்குறாங்க இல்லையா, அந்த மாதிரி கவர் போட்டு கட்டி வச்சிட்டோம்னா நம்ம வேணுங்கிறப்ப எடுத்துகிட்டு சும்மா வெறுமனே கழுவிட்டு ஊற்றிக்கலாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இந்த மாதிரி அருமையான குழிப்பணியாரம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.